அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்புகளை நம்ம அனைவருக்கும் போய் சேரணும் அப்படின்னு நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணும்போது அதுக்கு உண்டான ப்ராப்பர் டேட்டாவோடு நம்ம அப்லோட் பண்ணுறோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, போக்குவரத்து துறையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்களுக்கான பணப்பலன்களை வந்து அவங்க வெளியிட்டு கவர்மெண்ட் ஆர்டர் விட்டுருக்காங்க. இதில் என்ன நமக்கு வந்து ஒரு வேலைவாய்ப்பு சம்மந்தமான ஒரு நியூஸ் இருக்குது அப்படின்னா, உங்கள் அனைவருக்குமே தெரியும், போக்குவரத்து கழகம் வந்து நம்மளுடைய தமிழ்நாடு அரசாங்கத்தினால் இயங்கக்கூடிய கழகங்கள், வாரியங்கள் இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டு. இந்த போக்குவரத்து கழகத்தில் டிரைவர், கண்டக்டர் அப்படின்னு பல ஆயிரக்கணக்கான போஸ்டிங் இருக்குது. இது எல்லாம் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் கவர்மெண்ட்டே டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கவர்மெண்ட் டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் பண்ணுற வரைக்கும் தான் இந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்லாம் இருக்கும். பென்ஷன் இல்லாட்டியும் கூட இந்த மாதிரி ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டுன்னு இருக்கும். கவர்மெண்ட் டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் பண்ணலை அப்படின்னா இந்த மாதிரி பெனிஃபிட்லாம் இருக்காதுங்கிறது தான் உண்மை. சரி, இப்போ நம்ம இதில் பார்க்குறது என்ன அப்படின்னா, ஒரு கடந்த ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி மாநகர கழக போக்குவரத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய டிரைவர், கண்டக்டர் போஸ்ட்டை வந்து கவர்மெண்ட் டைரெக்டாக ஃபில்லப் பண்ணாமல் ஒப்பந்த அடிப்படையில் தனியார் நிறுவனங்கள் மூலமாக ஃபில்லப் பண்ணுறதுக்கான அறிவிப்பு வெளிவரும்னு சொல்லியிருந்தாங்க. உடனே இந்த போக்குவரத்து டிபார்ட்மெண்ட்டில் உள்ள எல்லா கழகங்களும் வந்து அதை வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு எதிர்த்தாங்க. நியாயமான ஒரு கோரிக்கை தான். அடுத்தது என்ன ஆச்சு அப்படின்னா, அதையெல்லாம் தாண்டி கடந்த வாரம் கவர்மெண்ட் வந்து அதுக்கான அறிவிக்கை விட்டாங்க. அதாவது இந்த டிரைவர் அப்புறம் வந்து கண்டக்டருக்கு எவ்வளவு சம்பளம் இருக்கணும், அதில் எவ்வளோ வந்து அவங்களுக்கு இஎஸ்ஐ பிடிக்கணும், பிஎஃப் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணி டெண்டரே விட்டாங்க. ஸோ டெண்டருக்கு விருப்பம் உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு விட்டாங்க. ஸோ இந்த மாதிரி போகிறனால ஃப்யூச்சரில் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரி ஓய்வூதிய பலன்கள் வந்து கிடைக்காதுங்கிறது தான் இது. ஸோ இதெல்லாம் நீங்கள் நம்ம இப்போயே நம்ம இந்த மாதிரி கவர்மெண்ட்டில் வந்து பென்ஷன் இல்லைங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஓய்வு பெறுறவங்களுக்கு ஒரு ஓய்வூதியம் கொடுப்பாங்க. அது மற்ற டேரக்ட் கவர்மெண்ட்டில் கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கெலாம் வந்து உடனே கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த போக்குவரத்துல உள்ளவங்க பார்த்திங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஆகியும் கிடைக்காது. ரொம்ப பேர் ஃபீல் பண்ணுவாங்க, என்று எனக்கு வந்து பெனிஃபிட் வரலை அப்படின்னு கேட்பாங்க, கஷ்டப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த நியூஸ் வந்து ஒரு நல்ல நியூஸ் தான்.
ஆனால் ஃப்யூச்சரில் உள்ள வந்து இது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து இந்த மாதிரி இது கிடைக்காம போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கவர்மெண்ட்டு வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஓய்வூதிய பலன் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 38 கோடியை வந்து கவர்மெண்ட் வந்து இதுக்காக வந்து ஒதுக்கி அறிவிக்கை விட்டிருக்காங்க. அதில் கோயம்புத்தூர் போக்குவரத்து டிப்போவுக்கு மட்டும் 4.3 கோடியும், கும்பகோணம் போக்குவரத்து டிப்போவுக்கு 8 கோடியும், மாநகர போக்குவரத்து கழகத்துக்கு மாநகராட்சியில் உள்ள அந்த போக்குவரத்து கழகத்துக்கு 9.6 கோடியும், விரைவு பேருந்துன்னு சொல்லக்கூடிய எஸ்இடிசி போக்குவரத்து கழகத்துக்கு 1.1 கோடி ரூபாயும் ஒதுக்கி இன்றைக்கி வந்து கவர்மெண்ட் வந்து ஆணை வெளியிட்டிருக்கு. இந்த மாதிரி ஆணைகள்லாம் நம்ம இப்போ கேட்டால் தான் உண்டு, ஃப்யூச்சரில் கேட்க கேட்க வாய்ப்பு இல்லாமல் போகுங்கிறது தான் ஒரு உண்மையான உண்மை. வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.